அன்பு உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய தினம் ஒரு முக்கியமான நபரை பற்றியும் அவருடைய முரண்பாடான செய்திகளை பற்றியும் தான் நம்ம இன்று பேச இருக்கிறோம். அப்படிப்பட்ட நபர் யார், அப்படிப்பட்ட முரண்பாடான செய்தி என்ன என்று பார்த்தோமேயானால், எப்பொழுதுமே ஒரு பொய்யை பேசிக்கொண்டு எந்த ஒரு கோரிக்கையை நாம் முன்வைத்தாலும் அதற்கு எதிரான பேச்சுக்களை பேசிக்கொண்டிருக்கக்கூடிய ஆளுநர் ரவி என்றும் சொல்லலாம், இல்லை RSS ரவி என்றும் நாம் சொல்லலாம். அப்படிப்பட்ட நபரை பற்றி தான் நாம் பேச போகிறோம். ஏன் என்று பார்த்தால், இந்த RSS ரவி என்பவர் ஒரு அயோக்கியத்தனமான ஒரு செய்தியை, கடுமையான வார்த்தையாக இருக்கிறது என்று நினைக்க வேண்டாம், அவர் கூறிய ஒரு செய்தி என்பது நம்முடைய மாநில பாடத்திட்டங்களை குறை கூறுவதைப் போல இருப்பதினால் அவர் மிகவும் இழிவான ஒரு பேச்சுக்களை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறார். இது கண்டிக்கத்தக்கது, வன்மையானது என்பதை கூறிக்கொள்ள விரும்புகிறோம். ஏனென்றால் இந்த RSS பார்ப்பனிய ஆரியர்களினுடைய வேலை என்னவென்று பார்த்தீர்கள் என்றால், ஆரம்ப கட்டத்திலேயே நம் முன்னோர்கள் படிக்க இயலாமல் படிப்பென்பது என்னவென்றே தெரியாமல் இருந்ததற்கு காரணம் இந்த ஆரிய சங்கி கூட்டத்தினுடைய வேலைதான். அப்படி என்ன வேலை என்று பார்த்தீர்களே ஆனால், இவர்களினுடைய நோக்கம் என்ன என்றால், இது உங்களுக்கு இயலாது, இது உங்களால் செய்ய முடியாது, இதை நீங்கள் செய்தீர்களேயானால் அது தவறான போக்காக இருக்கும், இது தவறானது என்று ஒரு ஒரு தவறான ஒரு செயல்கள் சொல்களையே நம்மிடத்தில் புகுத்தி நம்ம நமக்கே ஒரு தாழ்வு மனப்பான்மையை ஏற்படுத்தி நம்மை அந்த ஒரு செயலை செய்ய விடாமல் செய்ததினுடைய விளைவாக இருந்ததுதான் நம்முடைய முன்னோர்கள் ஒரு படிப்பு, நம்முடைய கல்வி என்ற நோக்கத்தை எட்டாமல் போனது. குலக்கல்வி, குருகுலக்கல்வி என்று இவர்கள் மட்டுமே மேல் தட்டத்தில் இருக்க வேண்டும் என்றதையே நினைத்து கொண்டு இப்பொழுது அதனுடைய ஆரம்ப புள்ளியாகத்தான் இந்த R S S Ravi state board syllabus is very low என்ற வார்த்தையை பேசியிருக்கிறார். இதை நீங்கள் சாதாரணமாக நினைத்துவிட்டு கடந்து செல்லக்கூடாது. இது இந்த ஆரிய சங்கி கூட்டத்தினுடைய அன்றைய வேலையினுடைய ஆரம்ப புள்ளிதான் இது. இவர்களுக்கு தாங்க முடியவில்லை. நம்முடைய பிள்ளைகள் மிகப்பெரிய ஒரு சமூக நீதி இடஒதுக்கீட்டின் மூலமாக இன்று பழங்குடியின மக்கள், பட்டியலின மக்கள், எம்பிசி, எஸ்சி, எஸ்டி, பிசி என அனைத்து பிள்ளைகளும் அனைத்து துறைகளிலும் முன்னேறி அனைத்து பாடங்களையும் படித்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில் வளர்ச்சி பெற்று கொண்டிருக்கிறது நம்முடைய தமிழ்நாடு. அது மாநில அரசின் மூலமாக பல திட்டங்கள் இன்றைய நிலையில் பல்வேறு வகையில் பெருமைக்குள்ளதாக இருக்கிறது என்பது இவர்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அதனினுடைய விளைவுதான் நம் பிள்ளைகளை தாழ்வு மனப்பான்மைக்கு கொண்டு செல்வதற்காக வளர்ச்சி பாதையில் சென்று கொண்டிருக்கக்கூடிய மாநில அரசினுடைய கல்வி திட்டத்தில் படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை தாழ்வு மனப்பான்மைக்கு உள்நோக்கி அவர்களை படிக்க விடாமல் செய்வதற்குடைய இந்த ஆரம்ப புள்ளிதான் இந்த பார்ப்பனிய சங்கி கூட்டத்தினுடைய வேலை. இதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் இவர்களால் தாங்க முடியாது. இந்த RSS ஆளுநர் ரவி அவர்கள், நீங்கள் இந்த ஆளுநர் பதவியில் இருப்பதே இந்த முடிவடைந்த காலத்தில் தான் நீங்கள் இருந்து கொண்டிருக்கிறீர்கள். ஒன்று இருக்க வேண்டும், இல்லை என்றால் மூட்டை முடிச்சுகளை கட்டி கொண்டு வெளியே சென்று விட வேண்டும். இங்கு வந்து எங்களினுடைய மாநில அரசினுடைய பாடத்திட்டங்களை பற்றி குறை கூறுவது என்பது நீங்கள் செய்யக்கூடிய தவறான செயல் என்பதை ஒரு சமூக நீதி பேசக்கூடிய மாநில அரசின் கீழ் செயல்படக்கூடிய கல்வியை நீங்கள் இப்படி தவறான முறையில் பேசுவது முறையற்றது என்பதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். நீங்கள் எதனை ஒப்பிட்டு மாநில அரசினுடைய கல்வி திட்டத்தை பற்றி பேசுகிறீர்கள்? ஒன்றிய அரசின் கீழ் உயர்கல்வி திட்டத்தில் தரவரிசை பட்டியலில் சட்டக்கல்லூரியாக இருக்கட்டும், ஆய்வுக் கல்லூரிகளாக இருக்கட்டும், கலை அறிவியல் கல்லூரிகளாக இருக்கட்டும், பல்கலைக்கழகங்களாக இருக்கட்டும், முதன்மை மாநிலமாக தமிழ்நாடு இருந்து கொண்டிருக்கிறது. ஐம்பது இடங்களில் இருபத்தி ரெண்டு இடங்களை தமிழ்நாடு பிடித்திருக்கிறது. அதெல்லாம் உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. RSS ரவி அவர்கள் அதெல்லாம் பார்த்தாரா என்று தெரியவில்லை. நீங்கள் மத்திய அரசு பாடத்திட்டத்தை மாநில அரசோடு ஒப்பிட்டு பார்த்து நீங்கள் பேசுகிறீர்களா? இல்லை ஒன்றிய அரசினுடைய பாடத்திட்டத்தில் என்னென்ன இருக்கிறது என்பதை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? அதெல்லாம் ஆளுநர் ரவி சோதித்து பார்த்திருக்கிறீர்களா? ஆறாம் வகுப்பு பிள்ளைகளுக்கு ஒன்றிய அரசின் பாடத்திட்டத்தின் கீழ் என்ன கேள்வி கேட்கிறீர்கள்? நான்கு வர்ணம் இருக்கிறது. அதில் அந்த நான்கு வண்ணத்தில் கீழ்த்தரமான வர்ணம் எது என்று, கீழ் அடிமை கீழ்த்தரமான, அது எப்படி என் வாயில் சொல்வது என்று எனக்கு தெரியவில்லை. அந்த மாதிரியான கேள்விகள் எல்லாம் அதில் வருகிறது. நீங்கள் சொல்லக்கூடிய அந்த நான்கு வர்ணங்களை எல்லாம் அதில் குறிப்பிடுகிறீர்கள். எதற்காக இந்த மாதிரியான பாடத்திட்டங்களை எல்லாம் நீங்கள் அதில் குறிப்பிடுகிறீர்கள்? செங்கலால் வீடு கட்ட இயலாதவர்கள் அது எப்படி எந்த வர்ணத்தை சேர்ந்தவர்கள் என்று கேட்டு அதில் நம்முடைய பிள்ளைகள் சூத்திரர்கள் என்று தெரியப்படுத்த வேண்டும். சூத்திரர்கள் என்றால் அடிமைகள் என்று நீங்கள் இப்பொழுதே அந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறீர்கள். அதெல்லாம் உங்கள் பாடத்திட்டத்தில் இருக்கிறதே, அதெல்லாம் நீங்கள் பார்த்தது இல்லையா? அப்ப இது ஒரு அருமையான பாடத்திட்டமா? நீங்கள் எதனை ஒப்பிட்டு மாநில அரசினுடைய பாடத்திட்டத்தை நீங்கள் பேசுகிறீர்கள்? இன்றைய நிலையில் மாநில அரசினுடைய கல்வியா கல்வி திட்டமாக இருந்தாலும் சரி, அனைத்து விதமான திட்டங்களாக இருந்தாலும் சரி, மாணவர்கள் இளைஞர்கள் சிறகடித்து பறந்து இந்தியாவினுடைய அனைத்து மூலைகளிலும் சிறந்தவர்களாக விளங்கி கொண்டிருக்கிறார்கள். நான் முதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம், தமிழ் நம்முடைய தமிழ் புதல்வன் திட்டம் என அனைத்திலுமே சிறந்து விளங்கி கொண்டிருக்கிறார்கள். அனைத்து திட்டத்தின் கீழ் நீங்கள் இது போன்ற வார்த்தைகளை எல்லாம் இத்தோடு நிறுத்தி கொள்ள வேண்டும். இது மிகவும் இழிவான வார்த்தையாக இருக்கிறது. மறுபடியும் இது போன்ற வார்த்தையை நீங்கள் உபயோகிக்க கூடாது. அப்படியெல்லாம் நீங்கள் பேசினால் மிகுந்த கடுமையான ஒரு இதற்கு நீங்கள் உள்ளாக்கப்படுவீர்கள் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.